வணக்கம். RAIL NEWS channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RAIL NEWS சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நம்ம இந்த சேனலில் ரயில்வே நியூ செய்திகளை பற்றியும் ரயில்வேயில் ஏற்படும் டெக்னாலஜிகளை பற்றியும் முழு விஷயங்களை அவ்வப்போது வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம உடனே உடனே போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். நீங்கள் உடனே பார்க்கலாம். கடந்த நிதியாண்டில் ஐசிஎஃப் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது பெட்டிகளை உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளது. சாதனை படைத்த ஊழியர்களுக்கு ஐசிஎஃப் ஜிஎம் வாழ்த்துக்களை தெரிவித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு நிதியாண்டில் ஐசிஎஃப் ஐம்பத்தி ஒன்று வந்தே பாரத் ரேக்குகளை தயாரித்தது. நாற்பத்தி ஐந்து எட்டு கார் ரேக்குகள், மீதமுள்ளவை பதினாறு கார் ரேக்குகள். கூடுதலாக அம்ரித் பாரத் விரைவு ரயிலுக்கான தலா இருபத்தி ரெண்டு பெட்டிகளின் இரண்டு ரேக்குகள், முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள். இந்த பெட்டிகளில் நீண்ட தூர பயணிகளுக்கு மேம்பட்ட வசதிகளையும் வழங்க வழங்குமாறு தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் மண்டல ரயில்வே முழுவதும் பாதுகாப்பு ஆய்வுகளுக்காக பத்தொன்பது சுயமாக இயக்கப்படும் ஆய்வு கார்கள் வடிவ வடிவமைக்கப்பட்டுள்ளன. மற்றொரு குறிப்பிடத்தக்க சாதனை, புதிய பெட்டிகளில் பயணிகளின் பயண தரத்தை சரிபார்க்கும் நோக்கில் லக்னோவில் ஆர்டிஎஸ்ஓவிற்கான முதல் ஹோலிசி கிராப் மானிட்டரிங் கார் வெளியிடப்பட்டுள்ளது. இது நமது ரயில்வேக்கு கிடைத்த ஒரு மைல்கல். மீண்டும் இது போன்ற வீடியோக்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது RAIL NEWS சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.